தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆறில் அமர்ந்த குரு பகவான் ஆட்சி பலம் பெறப்போகும்படி அஷ்டமாதிபதி. இதனால் பலவீனம் அடையக்கூடிய யோகம் பெற்ற தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 1ஆம் தேதி வரை, அதாவது 9/6/2024 முதல் 15/6/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு பகவானும் சனி பகவானும், நான்காம் இடத்திலே ராகு பகவானும், ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவானும் அவரோடு ஆட்சி பெற்ற சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல புத பகவானும் 10ஆம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, பொதுவாக சந்திராசமோ வேதியோ இல்லாதிருந்தால் அந்த வாரம் சிறந்த வாரமாக அமையும். ஆனால் உங்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சந்திராசமும் வருகிறது, வேதையும் வருகிறது. அதனால் நிதானமான போக்கை கடைபிடித்தால் நல்லது. அப்போ மற்ற நாட்கள்லாம் நமக்கு நல்ல நாட்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது 9/6/2024 திதி வளர்பறை திருதியை திதி மாலை 5 மணி வரை, நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய நாள் சுபமுகூர்த்த நாளாக அமைகிறது. அப்போ இந்த வாரத்தில் முதல் சுபமுகூர்த்த நாளே அதுதான். அடுத்து திங்கட்கிழமை அன்னைக்கு 10/6/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு திதி வளர்பறை சதுர்த்தி திதி மாலை 6 மணி வரை, நட்சத்திரம் பூச நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள் தான் சுபமுகூர்த்த நாள். இந்த சுபமுகூர்த்த நாள் இந்த வாரத்தில் ரெண்டாவது, முதல்ல ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த திங்கக்கிழமை உங்களுக்கு சந்திராசிரமம் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தபடியாக செவ்வாய்க்கிழமை 11/6/2024 திதி வளர்பறை பஞ்சமி திதி, நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள்.
அடுத்து புதன்கிழமை அன்னைக்கு சந்திராசமெல்லாம் விலகி வேதைகள்லாம் விலகி வேதனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான நாள் அந்த புதன்கிழமைக்கு. அந்த புதன்கிழமைக்கு 12/6/2024 திதி வளர்பிறை சஷ்டி திதி, நட்சத்திரம் மக நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அன்று சுப முகூர்த்த நாளாக வருகிறது. இந்த வாரத்தில் மூணாவது சுப முகூர்த்த நாள். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது 13/6/2024 திதி வளர்பிறை சப்தமி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம், சித்தியோகம் கூடிய நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை 14/6/2024 திதி வளர்பிறை அஷ்டமி திதி, உத்தர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு 15/6/2024 திதி வளர்பிறை நவமி திதி, ஹஸ்த நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அன்றைய நாள் கரி நாளாக வருகிறது. இதுதான் அந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். தனுசு ராசி என்பதே பொதுவாக குரு பகவான் 6-8 அமைந்தாலே, சகட யோகத்தில் அமைந்தாலே பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்காரங்க இந்த வாரம் கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிங்க. கொடுக்கல் வாங்கல்னாலும் சரி, அல்லது கடன் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் நிதானமான போக்கை கடைபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல யோகங்கள் கிடைக்கும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா காசை பணத்தை தொலைக்கிறதுக்கான வாய்ப்பு, எங்கேயா கை மறதியாக வச்சுட்டு தேடக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் கூட சில நேரங்கள் நடக்கிற வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொருளாதாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சிறு சிறு குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியாகவும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். தேவையில்லாமல் பார்த்திங்கன்னா டென்ஷன் ஆகிக்கிட்டு போயிடுவாங்க. அல்லது குடும்பத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஏதாவது சின்ன சின்ன குழப்பங்கள், தேவையில்லாத குழப்பங்கள் அவங்களாக உருவாக்கி நம்மள்கிட்ட கொண்டாந்து தலையில் சேர்த்துருவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வளரும் பாவத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் லாபத்தை தருவார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தருவார். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால புது முயற்சிகள் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. செய்தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகள் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பும் பரிபூர்ணமாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். ஆனால் அனைத்துமே சில நேரங்களில் வராக்கடனாகவோ அல்லது கடன் சம்பந்தப்பட்ட வியாபாரங்களாகவோ நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சற்று நிதானமான போக்கு இனி வரும் காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஆனால் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 10ஆம் இடத்தை விதி புத பகவான் உங்கள் ராசியை பார்க்குறனால தொழில் கண்டிப்பாக மேம்படும். நல்லா அதில் மாற்றமே இல்லை. புது புது முயற்சி செய்யறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது இப்போ அமையக்கூடிய அந்த அரசு உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10இல் அமர்ந்த கேது பகவான் பதவியை சுருக்கினாலும் பலனை பெருக்குவார்.
பலமான வாரமாகவே உங்களுக்கு அமையும். அடுத்து முக்கியமான விஷயமே உடல்நிலைகள் தான். இந்த உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்துங்க. ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் உங்களுக்கு முதல்ல கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுப்பார். அடுத்து தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பார். அதுக்கு அடுத்து தான் அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுப்பார். அது பெண்களுக்கெல்லாம் குறிப்பாக பார்த்திங்கன்னா சில நேரங்களில் அடிவயிறு சம்மந்தப்பட்டதில் சில நிறைய பிரச்சனை கொடுக்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. யோகமும் லாபமும் உங்களுக்கு இந்த வாரம் கிடைத்தாலுமே மத்தியமாகத்தான் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிதானமான போக்கை கடைபிடிங்க. அடுத்து மாணவர்களுக்கு, மாணவ செல்வங்களே, இந்த வாரம் உங்களுக்கு புதிய கல்வி, புதிய ஆசிரியர்கள், புதிய பள்ளிக்கூடம், புதிய நண்பர்கள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த புதிய கல்வியாண்டை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கலுங்க. புத பகவானுடைய பார்வை இருக்கிற காரணத்தினால பலனுள்ள வாரமாக தான் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இதுவரை இருந்து வந்த இந்த குழப்பங்கள் எல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் பணிச்சுமைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒர்க்கு லோடு ஜாஸ்தி ஆகிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் ரொம்ப அதிகமாகும். தேவையில்லாத வேலைகளை சில விஷயங்களை இழுத்து போட்டு செய்கிற மாதிரி கூட நிகழ்ச்சி நடக்கும். அல்லது மற்றவங்க வேலையெல்லாம் உங்கள் தலையில் கட்டக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்றும் நிதானமாக செயல்படுங்கள், அல்லது அதிலிருந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்கள். இதுதான் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய விஷயம். கடன் நோய் வம்பு வழக்குகள் இந்த வாரம் கை கொடுத்து வரும்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் அதனை கரெக்டான முறையில் கையாள்வதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்குமே சுப செய்திகள் கிடைக்கும், சுப யோகங்கள் கிடைக்கும். சுக்கிரனு உட்கார்ந்துருக்கல கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புத்திரபாக்கியங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நன்மைகள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலமாகும். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறும். ஒருவரோடு ஒருவர் அந்யோன்ய பாவம் அதிகரிக்கும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் லாபங்களே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை அடைவீர்கள். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதிலும் குறிப்பாக அழகுக்கலை, விளையாட்டுத்துறை, கணினி சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புத்திரபாக்கியத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தெய்வ பலம் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த வாரத்தில் பலனுள்ள வாரமாக அமைத்து லாபத்தை அடைய இனிய நல்வாழ்த்துக்கள்.